எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீனராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஒன்பது துவங்கி பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த வாரத்தில் கிரகங்கள் எப்படிப்பட்ட அனுகூலங்களை உங்களுக்கு தரும் என்று இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவு நிச்சயமாக ஏழரை சனியினுடைய விரயச்சனி காலத்திலே இந்த சனி பகவானுடைய அந்த அற்புதங்களை துவக்கி இருக்கிறார், ஆட்டங்களை துவக்கி இருக்கிறார். அந்த அமைப்பில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு, மீன லக்ன அன்பர்களுக்கு, அல்லது ராசியோ லக்னமோ மீனமாக இருக்கும்போது, குறிப்பாக ராசி மீனமாக உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் மீனத்திலே இருந்தால் நிச்சயமாக இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். மிகப்பெரிய உயர்வான எண்ணங்களை எல்லாம் உங்களுக்கு தருவார். அந்த எண்ணங்களை உயர்வானதாகவே வைத்து நீங்கள் செயல்படுத்தும் போது ஏழரை சனியினுடைய சனி பகவானுடைய எந்த விதமான பிரச்சனையும் உங்களை அண்டப்போவதில்லை. ராசியில் ராகு ஆகையினாலே எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், படபடப்பு என்பதை குறைத்து கொள்ள வேண்டும். நிதானத்தோடு இருப்பது நிம்மதியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் இந்த வாரமும் நீங்கள் நிதானத்தோடு இருக்கும்போது நிம்மதி என்பது நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வாரத்துல பேச்சை கட்டுப்படுத்தி இருப்பது சிறப்பை தரும். குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை, அந்த ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கிறார். ஆகையினாலே இந்த குரு சந்திரன் தொடர்பு என்றாலே ஒரு சிறப்பு ஏற்படும். ஆகையினால் கடன் போன்ற விஷயங்களிலிருந்து விலகி வருவதற்கும் உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கும் இந்த நேரத்தை, இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, சனி பகவான் இருக்கக்கூடிய, அதாவது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே இருக்கிறார். மற்றவர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி வேறு ஒருவராக இருக்கலாம். கும்பம் மற்றும் மீனராசிக்குத்தான் இந்த சிறப்பு. என்ன, பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சனி பகவானாகவே இருப்பார். அவர் அங்கு ஆட்சி பெற்று விடுவார். ஆகையினால் விரயச்சனி காலத்திலே மிகப்பெரிய ஒரு தொல்லைகள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகையினால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த வாரத்தில சந்திரன், புதன், சுக்கிரன் அருமையான வசுமதி யோகம் என்ற ஒரு அமைப்பிலே இருக்கிறார்கள். இந்த அமைப்பு என்பது நிச்சயமாக கல்வி, ஏதேனும் ஒரு விஷயத்தை கற்கிறீர்கள் அல்லது கேட்கிறீர்கள் என்றால் கேள்வி ஞானம் கூட உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்பு. எல்லா விஷயம் தூங்குவது ஒரு திடீரென்று வரக்கூடிய சிந்தனை மூலமாகத்தான் துவக்கப்படக்கூடிய விஷயங்கள் வெற்றியை தந்துவிடும், புகழை தந்துவிடும், பாராட்டை தந்துவிடும், பணத்தை தந்துவிடும். அதனால் சொத்து ஏற்படும், அதனால் சந்தோஷமாக இருக்கப்படும்.
அது மட்டுமல்ல, குரு மற்றும் செவ்வாய் உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்து அதிபதிகள். இந்த தர்ம கர்மாதிபதிகள் அற்புதத்தை தரக்கூடிய காரணத்தினால் கடமையோடு கண்ணியத்தோடு உங்களுடைய வேலைகளை நீங்கள் இந்த வாரத்திலே செய்தால் அந்த வேலை அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வெற்றியை பெறக்கூடிய விஷயத்திலே நீங்கள் மன சஞ்சலம் இல்லாமல் படபடப்பு இல்லாமல் செய்யும் போது சிறப்பு ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் நிச்சயமாக இந்த பிப்ரவரி துவங்கும் போதே உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களோடு துவங்குகிறது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. காரணம், சந்திரன் குருவினுடைய சுபத்துவ பார்வையை பெறுவது மட்டுமல்ல, சந்திரன் பிரகாசமாக இருப்பார். எல்லா சந்திராஷ்டமும் பிரச்சனைகள் அல்ல. காரணம், இந்த சந்திராஷ்டம தேதிகள் எல்லாம் உங்களுக்கு சந்திரன் பிரகாசமாக இருப்பார். ஆகையினால் அந்த பிரகாசமான நிலையிலே சந்திரன் சந்திராஷ்டமத்திற்குள் சென்றால் மிகப்பெரிய பிரச்சனை தருவதற்கான வாய்ப்பில்லை. ஆகையினாலே சுப தினங்களை அனுசரித்து உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்யலாம். சுப தினங்கள் என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல பிப்ரவரி இரண்டு தை மாதம் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அது பூரணமாக முழு சுப தினமாக இருக்கிறது. இந்த நாளிலே திருமணம் முடித்தவர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் போன்ற விஷயங்கள், அல்லது புதிதாக ஒரு வாகனம் வாங்குவது, புதிய வாகனங்களை ஓட்ட பழகுவது, அல்லது முதலில் முதலிலே ஏதேனும் ஒரு இடத்திற்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, வீடு கட்ட வேண்டும் என்றால் அதற்கான விஷயங்களை துவக்குவது போன்ற பல நல்ல விஷயங்களை துவக்குவதற்கு அற்புதமான நாளாக இருக்கும். அவற்றை பின்பற்றி நீங்கள் செயல்படுத்தலாம். மீனராசி என்பர்களே, தொடர்ந்து அனுமன் வழிபாடு என்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். எப்படிப்பட்ட ஏற்றத்தை தரும் என்றால், ஏதோ ஒரு தடை தாமதம் இருக்கிறது என்றால் இந்த சனி பகவான் தடையை தருவார், தாமதத்தை தருவார். அதாவது அவர் தருவார், நிச்சயமாக தடை தாமதத்தை தருவார். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாகவும் தருவார். Delay is there but denial is not there. சனி பகவான் அப்படிப்பட்ட ஒரு கொழுப்பினை, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார். காரணம், தடை தாமதத்திற்கு பின்பு கொடுக்கும் போது அதை பெற்றதனுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அதை வைத்தாளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பிப்ரவரி மூன்று தை இருபது சனிக்கிழமை அந்த நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் அஷ்டக சிரார்த்தங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அந்த நாள் காலாஷ்டமி, அந்த அஷ்டமி தேவ தேவாஷ்டமி என்று கூட பெயர்படக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அந்த நாளில தேவ தேவன் என்று சிவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. தேவ தேவனுக்கு உகந்த அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளிலே விரதம் இருந்து சிவனை வழிபடுவது என்பது மிகப்பெரிய சிறப்பை தரும். இதுல ஒரு சிறப்பு என்னவென்றால், பசு நெய்யை மட்டுமே உணவாக உட்கொண்டு இந்த நாளில விரதம் இருப்பது என்பது சிறப்பை தருவதாக அமைகிறது. மீனராசி என்பர்களே, சனிக்கிழமைகளிலே விரதம் இருப்பது என்பது சிறப்பை தரும். அஷ்டமி நாட்களிலே இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு நிச்சயமாக சிவன் கோயில்களிலே இருக்கக்கூடிய கால பைரவருடைய வழிபாடு என்பது மிகப்பெரிய ஒரு தைரியத்தை தரும், தன்னம்பிக்கையை தரும். ஏதேனும் ஒரு பகைமை இருக்கிறது, ஏதேனும் ஒரு பயம் இருக்கிறது, இவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான நிலையை தரும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் சில நேரத்திலே போகக்கூடிய அமைப்பு மீனராசிக்கு ஏற்படும். அதிலிருந்து விலகுவதற்கு நீங்கள் நிச்சயமாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றால் வாராகி அம்மன் வழிபாடையும் நீங்கள் செய்வது சிறப்பை தருவதாக இருக்கும். இந்த ஏழரை சனி காலத்திலும் கூட உங்களுடைய மன மகிழ்வு என்பது மிக முக்கியம். முகத்தை பொலிவாக வைத்திருக்க வேண்டும். சந்தோஷத்தோடு உங்களுடைய முகத்தை வைத்திருக்கும் போது நிச்சயமாக ஏழரை சனி காலத்திலும் கூட நிம்மதி இருக்கும். ஆகினாலே உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுடைய இல்லங்களுக்கு சென்று வருவது, அல்லது அவர்களோடு ஒரு சிறிய சுற்றுலா போன்ற நிகழ்வு, அல்லது அவர்களை பார்க்க செல்வது வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது மாதத்திற்கு ஒரு நாள் என்று வைத்துக் கொள்வது சிறப்பு. அதற்கு இந்த வாரம் ஏற்றதாக இருக்கும். ஆனால் கையில இருக்கக்கூடிய பணத்தை இந்த வாரத்துல நீண்ட கால முதலீடுகளிலே போடுவது என்பது உங்களுக்கு அந்த அளவிற்கு பயன் தருவதாக அமையப்போவதில்லை. சந்திராஷ்டம தினங்கள் என்றால் பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று சந்திராஷ்டம தினங்களிலே நிச்சயமாக படபடப்போடு ஒரு வேலை செய்வது, முன்கோபம் வருகிறது என்றால் அதை கட்டுப்படுத்துவது, இவையெல்லாம் சிறப்பை தரும். புதிய நீண்ட நெடிய தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெற்றி நிச்சயம் எதிலும் கிடைக்கும். ஆனால் எதில் கிடைக்கும் என்று குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தொழிலிலே தன லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வீட்டிலே நீங்கள் நினைத்தபடி நல்ல விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகளையும் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாய் தருகிறது. ஆகையினால் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு பத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் செழிப்பை தருகிறது. அவை அனைத்தும் குரு பார்வை பெறுவது என்பது அற்புதம். அது மட்டுமல்ல, செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் என்பதும் அமைந்திருக்கிறது. இப்படி பார்க்கும்போது இந்த வாரம் என்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய, மனநிலையிலே தடுமாற்றம் இல்லாமல் ஒரு வேலையை செய்தால் நிச்சயமான உயர்வை நோக்கிய பயணம் இருக்கும். பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறார். சூரியன் சனி பகவானுடைய வீட்டில இருந்தாலும் கூட சூரியனால் மிக விரைவிலேயே சனி பகவானுடைய அருளை குறைத்து உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய சூரியன் லாபங்களை அள்ளி தருவார். நீங்கள் நினைத்தபடி சுபகாரியங்கள் மூலமாக நல்லதை ஏற்படுத்திக் கொள்ளலாம். விரயச்சனி காலம் என்பதனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த முதலீடு என்பது ஒரு நல்ல ஒரு விஷயத்தில நீண்ட நெடிய நாட்களுக்கு செய்ய வேண்டிய முதலீடாக இருந்தால் இந்த வாரத்தை தவிர்ப்பது நல்லது என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் வரும் வாரங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு ஒரு விரைய செலவாக ஒரு நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, தங்க நகை வெள்ளி நகை வாங்கி வைப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபடும் போது வெற்றியை தரும். இந்த வாரம் வைரம் வாங்கினால் நிச்சயமாக செலவு, அந்த செலவிலிருந்து மீட்டெடுக்க முடியாத ஒரு பணம் அதிலே சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அதை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.